போயா போயா. முத்துசோளம் சூப்பராக பாருங்க.
முச்சோளமா?
இப்படி தான் நடுவாங்க மலாட்டை மலாட்டை.
இந்த சைடு எங்கேயும் மலாட்டை மரம். என்னடா விளாகுனா அதான்டா விளாகு.
அதான் ஏன் விலாகு விலாகு.
இதோ மலாட்டை தானே இதெல்லாம்?
ஆ தமிழ்நாட்டை போ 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 போ, திட்ட போகிறாங்க.
மலாட்டைக்குள்ளே இது வச்சுருங்க.
அதான் கூட்டு பயிர்.
ஓ சூப்பர்ரா.
நம்ம ஃபுல்லும் மலாட்டை தான்.
இப்போ ரெண்டுமே ரெண்டு பயிர் வச்ச மாதிரி.
ஆமாம், கம்பும் வரும், மலாட்டையும் வரும். இன்னும் தண்ணி எங்கே இருக்குது? அப்பா, இது எங்கே தான் ஒரு வீடியோ தாங்க. அன்னைக்கு இல்லை ஆச்சு ஒரு 4 மாதம்.
சரியா நீ வரல.
என்னைக்கு? அன்னைக்கு தானே நான் இதெல்லாமே ஒரு ஒரு பிஸி முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்.
அன்னைக்கு சிக்கன் செஞ்சு சமைச்சப்ப.
ஓ
சிக்கன் எடுத்து சமைச்சேன்னு சொன்னேன்ல.
ஒன்றும் கேட்கல. புது மாப்பிள்ளைக்கு.
ஏய் ஆர்வம் சத்தியமாக பார்க்க செம்ம பயமாக இருக்குடா.
அரே பாய்,
மரண பயமாக இருக்குடா டேய்.
யாருக்குதான்?
ஐயோ
ஐயோ பயமாதிரா சாமி. எப்பா டேய், எனக்கு நீச்சல் தெரியாதா?
வந்து பாடுறா வாடா.
உன மட்டும் நீச்சல் தெரியும்.
வந்து பாரா.
சி மண்ணாச்சு செருப்புலாம். நான் செருப்பு இனிமேல் எனக்கு போட்டே மாட்டேன் பச்சி.
நீச்சல் தெரியலனா என்னை இது தெரியுமாடா நீ கேட்காங்க.
ம்
நீச்சல் தெரிலன்னு சொன்னான்.
ஆ
சின்ன வயசுல எப்படி தெரியுமா ஏன்டா இப்போ பொண்டாட்டி வந்து கிணத்துல விழுந்துட்டான்.
ம் எனக்கு இது மாதிரி சொல்ல தரலையா?
பொண்ணையும் சொல்லிட்டாங்களா மாதிரி.
சொல்லலைன்னு. நீ முயலுக்கு முயலுக்குன்னு சொல்ல வந்தேன்.
முயலா?
ஓடி வந்து ஓடி வந்து
ஓ இங்கெல்லாம் பிரியாணி செஞ்சு சமைச்சிருக்கேன்.
ஓம் குருஷா யாரே இன்னும் எப்படி போகிற வழி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சப்பாத்தி எல்லாம் தேட்டருக்குமே, ஆனால் சப்பாத்தி பழம் காணோம். நம்ம போய் தேடி பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணியா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம அந்த புதரோடு போய் பார்க்கலாம். சப்பாத்தி களி எவ்வளோ தூரம் இருக்குது. வாங்க நம்ம அந்த புதரோடு போய் பார்க்கலாம். சப்பாத்தி களி இருக்குது பாருங்க. இந்த பழத்துக்காக வந்து ஒரு மணி நேரங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இந்த பழத்தை தேடி தேடி இப்போ தான் ஒரு பழம் கிடச்சிருக்கு. அங்கே பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சப்பாத்தி களி பழம் பறிச்சாச்சு பாருங்க. டொன் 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 டொன். வாங்க போகலாம்.
கிட்ட காட்டு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு கழுவி சாப்பிடலாம் வாங்க.
ப்ரோ, இதுதான் உங்கள் ஊர் ஸ்விம்மிங் ஃபுல்லா ப்ரோ?
ஸ்விம்மிங் பூலா? என்ன மாற்றி மாற்றி பேசுற?
கழுவு ப்ரோ.
இருப்புறா மண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்தாண்ட.
ஐயோ சாரி ப்ரோ, நானும் பழம் கழுவ ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
இது வேணாம் படம் வேற இது.
பழம் கழுவ ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
முள்ளுக்குதியா?
ஆ உடச்சிருங்கடா, உடச்சிரு.
ஃப்ரெண்ட்ஸ், பழத்தோட கழுவியாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு இந்த பழத்தை.
யார் கழுவுனா?
நீ தான் கேமராமேன்.
ம்.
ஐயோ சாமி, இதை நான் சாப்பிட போகிறேன் அந்த பழத்தை. பாருங்க, அழகாக ரெட்டாக இருக்கா, வழுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்.
ரோஸ் கலரில் இருக்கு ப்ரோ. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, ரெட்டு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை சாப்பிட போகிறோம்.
கேமராமேனுக்கு
கேமராமேன் சாப்பிட போகிறேன். கேமராமேன் சாப்பிட மாட்டான், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ப்ரோ ப்ரோ இரு ஒரு ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ. கேமராமேனுக்கு கிடைக்குமா இல்லைன்னு தெரில, அதனால் சாப்பிட்லாம் தானே. செத்து போனால் ஒன்றும் சொன்னால் செத்து போயிட்டு போகிறோம். நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு கொஞ்ச நேரத்துக்கு.
நீ எடுத்து தரியா?
ம்.
நல்லா தான் இருக்குது.
அந்த கொட்டையை என்ன பண்ணோம்?
சூப்பர் தான். இதெல்லாம் ஒரு கேள்வி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சாரி ப்ரோ, உங்கள் மேலே தெரியாமல் சுற்றிட்டேன். கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சவனுக்கு ஒன்றே ஒன்று, சும்மா நோக்காமல் போய் நின்றுட்டு இருந்தவனுக்கு மாத்திரம் தின்றான்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னும் பட்டர் தான் ஒன்றே ஒன்றா.
ப்ரோ எப்படிங்க ப்ரோ? அசிங்க அசிங்கமாக கேட்டுருவோம் ப்ரோ. கை கழுவிட்டு வரேன் ப்ரோ.
இரு ப்ரோ, சாப்பிட்டுறேன்.
நாக்க காட்டுங்க ப்ரோ.
ஏன் ப்ரோ?
வேஸ்ட்டு பண்ணுறான் அங்கே பாருங்கள்,
ப்ரோ கொட்டை ப்ரோ அது.
எவ்வளோ தூரம்.
இங்கே காட்டியா?
ம்.
நல்லா இருக்கு.
உதட்டில் தடவுங்க, அப்படி நல்லா தடவுங்க. கட்டை விரல்ல இருக்குது பாருங்க, கட்டை விரல்ல.
அவ்வளோதான் இந்த புண்ணோட உதத்துல.
நாக்கை காட்டுங்க, நல்லா காட்டுங்க நாக்க. ம் ஓகே.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.